இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, நாங்கள் புது வருடத்தின் ஐந்தாவது நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே ஆண்டவருடைய திருக்காட்சி விழாவை நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம். கஸ்பார், பெலிச்சோ, வெலத்திஸ் ஆகிய மூன்று ஞானிகளும் இயேசுவை வணங்குவதற்காக, இயேசுவை பார்ப்பதற்காக, தாங்கள் கொண்டு வந்த காணிக்கையை இயேசுவதற்கு கொடுப்பதற்காக தேடலோடு பயணமாகிறது அவர்களுடைய பயணம். இயேசுவை தேடிய பயணம், அமைதியை தேடிய பயணம், அன்பை தேடிய பயணம், ஆறுதலை தேடிய பயணம், நிம்மதியை தேடிய பயணம் தொடர்கிறது. கஷ்டங்கள், துன்பங்கள், இடர்பாடுகள், காடும் மேடும் அலைந்து வான்வெள்ளி வழிகாட்ட இயேசுவை பார்க்கச் செல்லுகின்றார்கள். அது ஒரு தேடல், இயேசுவை தேடிய ஒரு தேடல், இயேசுவை காண வேண்டும் என்ற ஒரு தேடல், இயேசுவை கண்டு வணங்க வேண்டும் என்ற ஒரு தேடல். பாருங்கள், வான்வெள்ளி நிறுத்தப்பட ஒரு இடர்பாடு, பயங்கரமான இடர்பாடு, விசாரணைகள், பயங்கரமான ஒரு காலகட்டம், பயங்கரமான ஒரு சூழ்நிலை. அதையும் தாண்டி மீண்டும் வான்வெள்ளி வழிகாட்ட இயேசுவை நோக்கிய ஒரு பயணம். இந்த மூன்று ஞானிகளுடைய பயணத்தை நாங்கள் உற்று நோக்குகின்ற பொழுது அங்கே அந்த தேடலிலே ஒரு துணிவு இருந்தது, இடைவிடாத ஒரு முயற்சி இருந்தது, ஒரு விசுவாசம் இருந்தது, ஒரு பற்றுறுதி இருந்தது, ஒரு அன்பு இருந்தது. அவருடைய பயணத்தில் எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனை காண வேண்டும், சந்திக்க வேண்டும் என்ற மன உறுதி அவர்களிடத்திலே இருந்தது. இதே போன்றுதான் எங்களுடைய மனித வாழ்க்கையிலும் நாங்கள் கடவுளை காண வேண்டும் என்று சொல்லி சொன்னால், கடவுளை நாங்கள் தேடிச் செல்ல வேண்டுமாக இருந்தால் மனதில் உறுதி வேண்டும், இறை விசுவாசம் வேண்டும், இறை அன்பு வேண்டும், இறை உறவு வேண்டும், மனத்தளர்ச்சியற்ற ஒரு உறுதிப்பாடு வேண்டும். இந்த நிலைகளோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வருகின்ற பொழுதுதான் எங்கள் மத்தியிலே நாங்கள் இறைவனை கண்டுகொள்ள முடியும்.
இறைவனை நாங்கள் முழுமையாக பற்றி கொள்ள முடியும். இறைவனோடு உறவு கொண்டு அன்பு கொண்டு அவரிலே நிலைத்து நிற்க முடியும். ஆகவேதான் இன்றைய இந்த திருக்காட்சி விழாவிலே அன்று மூன்று ஞானிகளும் பொன், தூபம், வெள்ளைப்போளம் முதலிய காணிக்கைகளை இயேசுவிற்கு அர்ப்பணம் செய்தார்கள், ஒப்பு கொடுத்தார்கள், காணிக்கையாக்கினார்கள். அதே போன்று நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தூய்மையான உள்ளத்தை ஆண்டவருக்கு காணிக்கையாக்கி எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணமாக்கி அவரோடு அவரிலே நாங்கள் இணைந்து வாழ்ந்திட இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் திருக்காட்சி பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மேரி மூலமாக நாங்களும் இறைவனை அனுபவித்து வாழ, இறைவனுக்காக எங்களை அர்ப்பணம் செய்து வாழ, தூய்மையான உள்ளத்தை காணிக்கையாக்கி ஆண்டவரிடமிருந்து அருளை பெற்றுக்கொள்ள நாங்கள் முனைப்போடு செயற்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.